அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இதனால் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வீட்டில் அடிப்படை தகராறு, மண்டை உடையுது, வீட்டில் உள்ள ஜாமான்லாம் உடையுது, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடு இருக்கு, சரியே வரலை அப்படிங்கிறவங்க இந்த தாந்திரிக முறையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மனைவி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, என் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, வீட்டில் நிம்மதிங்கிறதே இல்லை, சந்தோஷங்கிறதே இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கணவரோட ஃபோட்டோ எடுத்துக்கங்க, உங்களுடைய ஃபோட்டோ எடுத்துக்கங்க, கணவரோட துணி கொஞ்சம், உங்களுடைய துணி கொஞ்சம், இந்த ரெண்டு துணியையும் ஒன்றா முடிஞ்சு இந்த போட்டோவை ரெண்டையும் முகம் பார்க்குற மாதிரி ஒட்டி அந்த துணியை போட்டு கட்டி ஒரு பித்தாளை செம்பு, சில்வர் செம்பில் செய்யலாமா காப்பர் செய்யலாமான்னு கேட்காதீங்க, பித்தாளை செம்பில் செய்கிறது நல்லது. பித்தாளை செம்பு ஒன்று எடுத்துக்கங்க. அந்த பித்தாளை செம்பில் அடியில் இந்த ஃபோட்டோ துணியை வச்சு மேலே கொஞ்சம் போல் சர்க்கரை, கொஞ்சம் சீனி, கொஞ்சம் கருப்பட்டி, கொஞ்சம் கற்கண்டு, கொஞ்சம் தேன், மேலே ஒரு மஞ்சள் கலர் துணியை போட்டு கட்டி ஒரு சாமி படத்துக்கு முன்னாடி அதை வச்சு நீங்கள் டெய்லி
வேறு யாரும்?
வேறு யாருன்னா கேட்டு தான்
ஒரு 7 நாளைக்கோ இல்லை ஒரு 11 நாளைக்கோ எந்த சாமியை உங்களுக்கு
சிவா.
சிவா எடுப்பானான்னு தெரியல.
பிடிக்குமோ, முருகனையோ விநாயகரையோ ஐயப்பனையோ
அந்த இவர்
திரும்பிலாம் இருக்கான்னு தெரியல.
வெங்கடாஜலபதியோ
ம்.
அந்த இவர் அந்த மாடி மாடி இதில் அமெரிக்கா
உங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கு முன்னாடி நின்று அந்த பேரை உச்சாரணம் பண்ணி ஒரிஜினல் குங்குமத்தால் அந்த செம்புக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
இல்லை, சும்மா வெளியூர் உங்களுக்கு
கிடையாது.
உதாரணத்துக்கு அந்த செம்புக்குள்ளே போட்டோ துணி நான் சொன்ன பொருளெல்லாம் வச்சிருக்கு, மேலே மஞ்சள் கலர் துணியை போட்டு கட்டியாச்சு, ஒரு சாமி படத்துக்கு முன்னாடி அந்த செம்பை வச்சாச்சு, பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் குங்குமத்தை வச்சுக்கோங்க.
யாருமா சொல்லுங்க
காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக கிழக்கு பார்த்து நின்றுக்கிட்டு, உதாரணத்துக்கு முருகன்னா திருச்செந்தூர் முருகனே நமக, கணவன் மனைவி நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், ஒப்பா உனக்கு நன்றி.
சரிங்களா?
திருச்செந்தூர் முருகனே நமக, நாங்கள் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறோம், எப்பா உனக்கு நன்றி. சொல்ற புரியுதாங்க? திருச்செந்தூர் முருகனே நமக, நாங்கள் கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறோம், திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி அப்படின்னு உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த இடத்துல, ஒரு உதாரணத்துக்கு 108 இல்லை ஒரு 1008 இல்லை ஒரு 10,008, ஒரு 7 நாளைக்கு அந்த சொம்புக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி 7வது நாள் அந்த செம்பை தண்ணியில் போடலாம்.
ஓடுற தண்ணி இல்லை கிணத்துல இந்த மாதிரி போட்டதுக்கு பிறகு அந்த கணவன் மனைவி உள்ள எப்படி தேனுக்குள்ளையும் அந்த கற்கண்டுக்குள்ளையும் அந்த சக்கரைக்குள்ளையும் அந்த பணங்கள் வெறும் இனிப்புக்குள்ளேயே 7 நாள் எப்படி உள்ள பிதஞ்சிருந்தாங்களோ அதே மாதிரி வாழ்க்கையில தொடர்ந்து வெறும் இனிப்பு தாங்க திகட்டும். அந்த இனிப்பு நம்ம உள்ள என்னென்ன வச்சோம், சீனி வச்சோம், கற்கண்டு வச்சோம், தேனை ஊற்றுனோம், பனங்கற்பட்டி போட்டோம், இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம உள்ள போட்டோம். அது உள்ளே இந்த தேனுக்குள்ளேயே இருந்தாங்க இல்லையா இனிப்பாவே, அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல திகட்டக்கூடிய ஒரு இனிப்பா இருக்கும், சந்தோஷம் பிச்சுக்கும். அதுக்கு பிறகு நல்லா மாற்றம் தெரிஞ்சதுக்கு பிறகு நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் கடல்ல நீராடி நாளைக்கிணறு ஆடிட்டு அந்த அப்பனுக்கு ஒரு அர்ச்சனையை போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இனி பிரச்சனைங்கிறதே இருக்காது. இது திருச்செந்தூர் முருகனை மையப்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக முறை, கைகை மேல கை பலங்கண்ட முறை. உங்களுக்கு நல்லா இருக்குன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.